ஓ, கார் உள்ள வரலாம். இது இந்த இது வரைக்கும் வரலாம், பின்னாடி வரைக்கும்.
நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டியில் போயிட்டுருக்கோம். இதோ ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
பின்னாடி இருந்து அடுத்த வண்டி ரெடியாக இருக்குது. ஒரு ஆளுக்கு வந்து 10 ரூபா கட்டணம் வாங்குறாங்க. இது வந்து மேய்ச்சலுக்கு ஓட்டிகிட்டு போயிட்டு திருப்பி கொண்டாடுற மாடு. காங்கயம், காங்கராஜு, கிர்ரு, நாட்டு மாடு எல்லாமே கலந்து போயிட்டுருக்கு.
மேலே பனையோலையாண்ணா? மேலே மேலே.
அடுத்து கிர் காளை போட்டு பூட்டி ஒரு வண்டி வந்துட்டுருக்கு பாருங்க. இந்த மாடு போகிறதுக்கு எதுக்கு இடம் பார்க்குறதுக்கு செமையாக இருக்குது.
வாட்டர் பாட்டில் எடுப்போம்.